ஹலோ எவ்ரிஒன், எல்லோரும் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். நான் உங்கள் அப்துல் ரஷீத். இப்போ நம்ம எங்கே இருக்கணும்னு பார்த்தோம்னா பெரம்பலூரில் இருக்கேங்களே, சரிங்களா? பெரம்பலூரில் ஒரு ப்ரைமான லொக்கேஷனில் இந்த வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டுருக்கு. ஆயிரத்தி நானூறு சதுரடியில் ஆயிரத்தி நானூற்றம்பது சதுரடி வீடுங்க, சரிங்களா? அதாவது படிக்கூண்டு, செப்டி டேங்கு அது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு ஆயிரத்தி நானூற்றம்பது சதுரடி வரும், சரிங்களா? ஓகே, நம்ம ஜஸ்ட் அந்த வீட்டோட எலிவேஷனை பார்த்துட்ருக்கோம். முன்னாடியெல்லாம் பார்த்தோம்னா வீடு வந்து ஓரளவுக்கு வேலை கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வீடியோ எடுத்து போடுவோம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையே வேறு மாதிரி இருக்குது. கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்கும்போதே வந்து அது சோல்ட் அவுட் ஆகிடுது. ஸோ அதனால் நம்ம முன்னாடியே தான் போட வேண்டியதாக இருக்குது நம்ம கஸ்டமரோட வேண்டுகோளுக்கு இணங்க, சரிங்களா? இப்போ வந்து நல்ல ஒரு கார் பார்க்கிங் கார் பார்க்கிங்கில் இருக்கும். நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் தான். ஒரு நார்மல் கார் நிப்பாட்டலான்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த இது வந்து பில்லர் அனுப்பிடுவாங்களா என்னன்னு தெரியல. அதனால் கார் பார்க்கிங் அவைலபிளுங்க, சரிங்களா? போர்ட்டிகோவில் இருக்கும். அப்படியே போர்ட்டிகோ லெஃப்ட் சைடு பார்த்தோம்னாக்கா வாஸ்து பார்த்து தான் கட்டியிருக்காங்க. லெஃப்ட் சைடு பார்த்தோம்னாக்கா நம்ம படி மேலே செல்வதற்கான படிகள் அமைச்சிருக்கிறாங்க. இதுக்கு கீழேயே வந்துட்டு நம்ம நிறைய ஸ்பேஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இங்கே வந்துட்டு நம்ம என்னது வாஷிங் மிஷின் அந்த மாதிரி வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். ரெண்டு ஸ்டெப் வச்சுருக்குறாங்க. இப்போ ஹாலில் நிற்கிறேங்க. நல்ல பெரிய ஹாலு. ஒரு அப்ராக்சிமேட்டாக பத்துக்கு ஒரு பத்துக்கு இருபத்தஞ்சி அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல பெரிய ஹால் அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், சரிங்களா? அப்படி ஹால்லேருந்து லெஃப்ட் டேர்ன் பண்ணுறோம், அதுலேருந்து திரும்ப ஒரு லெஃப்ட் டேர்ன் பண்ணுறோம், சரிங்களா? இது வந்து பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம் வந்து பத்துக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் இருக்கும், ஓகேங்களா? இதில் வந்து அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் அப்படியே இப்போ மறுபடியும் ஹாலில் இருக்கும். மறுபடியும் அப்படியே லெஃப்ட் வந்துட்டு திரும்ப ஃபார்வேர்டு முன்னாடி போகிறோம் அப்படிங்கிறப்போ, சாரி சாரி இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லைங்களா? அந்த ஃபஸ்ட்டு அதாவது ஹால்லேருந்து லெஃப்ட் எடுத்து திரும்ப லெஃப்ட் எடுக்கக்குள்ளே இது வந்து கிச்சனுங்க, ஓகேங்களா? இது வந்து கிச்சனு. அப்படியே கிச்சனுக்கு ஆப்போசிட் சைடே பார்த்தோம்னாக்க உங்களுக்கு ஃபஸ்ட்டு பெட்ரூம், சரிங்களா? இந்த பெட்ரூம் தான் வந்துட்டு பத்துக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் இருக்கும், ஓகேங்களா? இது பெட்ரூமு. இந்த பெட்ரூமில் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இதெல்லாம் சுற்றிலும் ரெசிடென்சியல் ஏரியா தான், இமீடியட்டாக குடி போகலாம் அந்த அளவுக்கு இருக்கும், ஓகேங்களா? மறுபடியும் நம்ம ஹாலுக்கே வந்துட்டோம். ஹாலில் இருந்து மறுபடியும் அப்படியே ஸ்ட்ரைட்டாக போகிறோம், சரிங்களா? ஸ்ட்ரைட்டாக போனோம் அப்படிங்கிறப்ப இங்கே வந்து மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூம் வந்து பதினொன்றுக்கு பதினெட்டு அப்படிங்கிற சைஸில் இருக்கும். நல்ல பெரிய சைஸ் பெட்ரூம் உங்களுக்கு. இதுலேயும் வந்து அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் வந்துடும், ஓகேங்களா? ஓகே ரைட்டு. நல்ல வென்டிலேஷன், அதாவது நல்ல காற்றோட்டமாக இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு பெரிய ஜன்னல் உங்களுக்கு வைக்க போகிறாங்க. வாங்க, வீட்டில் வந்து hall, kitchen, hall, kitchen, first bedroom, second bedroom எல்லாமே பார்த்துட்டோம். திரும்ப நம்ம ஹாலுக்கு வந்துட்டோம். ஹாலில் அப்படியே நம்ம மாடி படிக்க போயிடலாம், சரிங்களா? அங்கே பாருங்கள், முன்னாடி கூட வேலையாகிட்டுருக்கு வீடு, சுற்றிலும் வீடுங்க தான் இருக்குது. இப்போ நம்ம அப்படியே மாடிப்படியில் ஏறி போயிடுவோம். மேலே எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு காட்டிடுறேன்.
இது வந்து படிக்குண்டுக்கு மேலே வந்து இது போட்டிருக்காங்க. ஓகேங்களா? இன்னும் டூ மந்த்தில் வேலை ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிரும், ஹேண்ட் ஓவர் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் பெரம்பலூர் லொக்கேஷனில் தேவையும் விருப்பம் இருக்கிறவங்க அவசியம் அந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. ஓகேங்களா? ஓகே, மேலே இருக்கும். இங்கே பாருங்கள், சுற்றிலும் வீடுகளை கொண்டது தான். ஓகே வியூவர்ஸ், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்துங்க. நம்மளுக்கு இது வரைக்கும் ஆதரவு கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. Thank you, thank you everyone.